அனைவருக்கும் வணக்கம். விளையாட்டுத்துறையில் மிகப்பெரிய சாதனைகளை செஞ்ச சச்சின் டெண்டுல்கர் ஜாதகத்தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் நாம் கண்டிப்பாக அவங்க இருக்கக்கூடிய நிலைமை, அவங்க என்ன மாதிரியான வெற்றிகளை பெற்றாங்க, என்ன மாதிரியான சவால்களை சந்தித்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக தெரிய வருது. இப்போ இவருடைய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா லக்னாதிபதி எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். லக்னாதிபதி சிம்ம லக்னத்துக்குரியவர் சூரியன். சிம்ம லக்னம்னு கேட்டாலே ஆளுமை கொண்ட லக்னம்னு சொல்லலாம். அவர் எந்த துறையில் இருக்காரோ அந்த இடத்துல ஆளுமை மிக அதிகமாக இருக்கும். இவரோட ஆளுமை மிக திறன் வாய்ந்தவராக இருப்பார்னு சொல்லலாம். அதெல்லாம் கண்டிப்பாக காட்டப்படுது. காரணம் என்னென்னு லக்னாதிபதியான சூரியன் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்து மேஷத்தில் அமர்ந்திருக்காரு. சூரியன் உச்சம், லக்னாதிபதி மிகச்சிறப்பாக இருக்கார் பாருங்கள். இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், லக்னாதிபதி மிக சிறப்பாக உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய வாழ்க்கையும் மிக சிறப்பாக அமையும், அவருடைய திறன் மிக நல்லா வெளிப்படும். அவர் எந்த துறையில் இருக்காரோ அவர் அந்த துறையில் மிகச்சிறந்த நிலையை அடைவார் அப்படிங்கிற மாதிரியும் நம்மளுக்கு தெரிய வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த விளையாட்டுத்துறைன்னு சொன்னாலே செவ்வாய் மிக சிறப்பாக இருக்கணும். இவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல மகரத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு குருவோடு சேர்ந்து. எவ்வளோ சிறப்பான அம்சம்னு பாருங்கள். செவ்வாய் குரு, இதில் ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சம், அதே பார்த்தீங்கன்னா குரு அந்த இடத்துல நீச்சம், மகரத்தில் நீச்சம். அப்போ நீச்சபங்க ராஜயோகம் உருவாயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ நீச்சபங்க ராஜயோகம் உருவாக்கி விளையாட்டுத்துறையில் மிக அதிகமான உழைப்பை கொடுத்து அதில் மிக உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். நல்ல போராட்டத்தை கொடுக்கும், நல்ல உழைப்பை கொடுக்கும், அதே சமயத்தில் மிக சிறந்த வெற்றியை கொடுக்கும் இந்த நீச்சபங்க ராஜயோகம் சொல்லலாம். அது இவருடைய ஜாதகத்தில் சிறப்பாக தெளிவாக தெரியுது பாருங்கள். அப்போ நீச்சபங்க ராஜயோகம் அமைஞ்சு அது செவ்வாயினாலேயே அமைஞ்சிருக்கு, செவ்வாய் உச்சம் பெற்று. அதனால் விளையாட்டுத்துறையில் நல்ல போராட்டத்தை கொடுத்து நல்ல சவால்களை கொடுத்து அதில் வெற்றியும் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நல்லாவே தெரிய வருது. அப்போ சூரியன் வந்து லக்னாதிபதியான சூரியன் உச்சம் பெற்றிருக்காரு. அவர் உலகளாவிய புகழையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் ரிஷபராசின்னு சொல்லலாம். அந்த ராசியில் சனி உட்கார்ந்துருக்கார். தொழில் ஸ்தானத்தில் சனி உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கும்போது அது மிகச்சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இரு பொறுமையும் நிதானத்தையும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே சனி எங்கே இருக்காரோ அந்த இடத்துல ஒரு பொறுமையும் நிதானமும் இருக்குன்னு சொல்லலாம். இவருடைய பொறுமையும் நிதானத்தையும் இவருடைய விளையாட்டையும் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை நம்ம பார்த்துருப்போம். அப்படி பொறுமையும் நிதானத்தையும் ஒரு தொழிலில் கடைப்பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது நம்ம நல்லாவே தெரிய வருது. அதனால் இவர் கடின உழைப்பை நல்லா கொடுக்க வேண்டிய நிலையை உருவாக்கியிருக்காரு பத்தாம் இடத்துல கூடிய சனியானவர்.
அது ரிஷபத்தில் தான் இருக்கார். அதுவும் சிறப்பான இடம்தான். ஆனால் அதே சமயத்தில் அது ஒரு நீண்ட கால நிலைத்த தன்மையை அவருக்கு கொடுத்துருக்கு. அந்த புகழும் நிலைத்த தன்மையை கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த தொழிலோடைய நிலையினால் நீண்ட கால புகழை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அது காரணம் பத்தாம் இடத்துல சனி ரிஷபத்தில் அமர்ந்திருக்காரு. இப்படி நல்ல சிறப்பு வாய்ந்த ஜாதகமாக இந்த ஜாதகம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவரை வந்து ஒரு மாஸ்டர் பிளாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றது தான் மிக முக்கியமான காரணம். அதே சமயத்தில் அந்த இடத்துல குரு வந்து நீச்சம் அடைகிறாரு. அப்போ நீச்சபங்க ராஜயோகம் இவருக்கு ஜாதகத்தில் உருவாகிருக்கு. அது இவரோட ஜாதகத்தில் மிக தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லலாம். இதுபோல் சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு இருப்பதும் மிகச்சிறந்த யோகத்தை தருது. இப்படி பல யோகங்கள் இவருடைய ஜாதகத்தில் இருக்குது. நட்சத்திர கிரிக்கெட் வீரராக இருக்கிறதுக்கான காரணம், மிகப்பெரிய சாதனையை செஞ்சதுக்கான காரணம் எல்லாவற்றையுமே நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். இது போன்ற சிறப்பான பதிவுகளுக்கு Annai Abirami Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.